கேட்க வேண்டியதாங்க சார். நாளைக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார் நேற்று.
ஓகே, இப்போ கேஒய்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சா?
கேஒய்சி வந்துட்டு ஆட் ஆயிடுச்சுங்க சார்.
எங்கள் ஐடி லாகின் பண்ணுங்க.
ஐடி லாகின் பண்ணுவாங்க சார். ஐடி லாகின் பண்ணிட்டேங்க சார்.
மிஷினை எடுத்து கனெக்ட் பண்ணுங்க உங்கள் மொபைலில்.
மிஷின் வந்துட்டு கனெக்ட் பண்ணிட்டு தாங்க சார் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன்.
ஓகே. இப்போ அதில் பாருங்கள், ஆப்ஷன் AEPSன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள்,
AEPS yes sir.
அதை ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணிட்டேங்க சார்.
அதில் என்ன காட்டுது?
சார் எஃப்னு போட்டு AEPS சொல்லி காமிக்குதுங்க சார். ஐ போட்டு AEPS காமிக்குதுங்க சார். சி போட்டு AEPS காமிக்குதுங்க சார்.
ஐ அதில் எது வேணாலும் பண்ணலாம். IAPS கொடுங்க.
ஐ கொடுத்துட்டேங்க சார்.
இப்போ என்ன கேட்குது?
இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டில் வந்துட்டுங்க சார் ரெட் கலர் வந்துட்டு ஆக்டிவ் AEPSன்னு சொல்லி காமிக்குதுங்க சார்.
ஓகே, அப்படியே பேக் வந்து மாதிரி FAIPS கொடுங்க.
எஃப் கொடுத்துட்டேங்க சார். அதுலேயும் வந்துட்டு ஆக்டிவ் AEPS தாங்க சார் காமிக்குது.
சரி, இப்போ வந்து மறுபடியும் IAPSக்கே போங்க.
IEP ஓகேங்க சார். IAPS போயிட்டேங்க சார் AEPSக்கு.
அது என்ன ஆக்டிவ்னு காட்டுறது? அப்படியே என்ன ஓகே கேட்குதா?
ஆக்டிவ்னு சொல்லி ஆக்டிவ் AEPSன்னு சொல்லி காமிக்குது இல்லைங்க சார்.
ம்
அதை கிளிக் பண்ணுமாங்க சார்?
ம் கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணிட்டேங்க சார். வேலிடேட் சொல்லி காமிக்குதுங்க சார். அதில் வந்துட்டு சார் செலக்ட் டிவைஸ்ன்னு சொல்லி காமிக்குதுங்க சார்.
அதில் மந்த்ரா 110 L1 select பண்ணுங்க.
மந்த்ரா L1 110ங்க சார். இல்லை N1 மட்டும் போட்டால் போதுமாங்க சார்?
போட்டாலும் ஓகே தான். அது மாடல் L1 போட்டாலும் ஓகே தான்.
L1 பண்ணிட்டேங்க சார். இப்போ என்னங்க சார் பண்ணணும்?
உங்களுடைய ரைட் ஹேண்டு கட்டை விரல் வைக்கணும் அதில். இருங்க, அதில் ஏதாவது நெக்ஸ்ட் பட்டன் இருக்கா பாருங்க. கீழே
கீழே நெக்ஸ்ட் பட்டனாங்க சார். பட்டன் எதுவும் இல்லைங்க சார்.
ஃபிங்கர் வைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கா? மிஷினில் லைட் எரியுதா பாருங்க.
மிஷினில் வந்து இப்போ இதை வேலிடேட் கொடுக்கணுமாங்க சார், கொடுக்கக்கூடாதாங்க சார்?
இந்த வேலிடேட்டை கொடுத்துட்டு ரைட் ஹேண்டு கட்டை விரல் மிஷினில் வைங்க. மிஷினில் லைட் எரியறதுக்கு முன்னாடி வச்சுருங்க light.
Device not ready sir. Device not ரெடின்னு சொல்லி காமிக்குதுங்க சார். இதில் கிளிக் பண்ணால்.
ஓகே, இப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு மந்த்ரா 110 அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களா?
Yes sir.
அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்க.
மந்த்ரா 110 ஓப்பன் பண்ணிட்டேங்க சார்.
அதில் பாருங்க, லெஃப்ட் சைடில் மேலே management service and internet available, device connected, இந்த மூணு
டிவைஸ் கனெக்ட் மூணுமே ரெட் க்ரீன் கலரில் காமிக்குதுங்க சார்.
ஸ்க்ரீனில் இருக்கா?
Yes sir.
இந்த பேஜ் இப்படியே இருக்கட்டும். இப்போ மிஷினை ஒரு முறை ரிமூவ் பண்ணி கனெக்ட் பண்ணுங்க.
ரிமூவ் பண்ணி கனெக்ட் பண்ணுமாங்க?
கீழே வந்து டிவைஸ் ரெடி டு யூஸ் அப்படின்னு வருதான்னு பாருங்க. கீழே என்ன கேட்குதுன்னு பாருங்க. ஓகேன்னு பட்டன் கேட்கும்.
ஓகே ஓகேன்னு பட்டன் காமிக்கலைங்க சார் ரிமூவ் பண்ணோன்னே.
உங்க கட்டாயமாக கேட்கும்.
ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி மறுபடியும் கனெக்ட் பண்ணுறதுக்கு தானேங்க சார் சொல்கிறீங்க? கனெக்ட் பண்ணிட்டேங்க sir. Device is ready to யூஸ்ன்னு சொல்லி காமிக்குதுங்க சார்.
அவ்வளோதான். இப்போ டிவைஸில் கம்ப்ளைண்ட் இல்லைங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த இடத்த நம்ம செக் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ மறுபடியும் அந்த ஆப்புக்கு போங்க.
ஓகேங்க சார். இப்போ மறுபடியும்
இப்போ அந்த எந்த பேஜில் இருக்குது? வேலிடேட் பேஜ்லேயே இருக்கா?
ஆ எஸ் சார், வேலிடேட் பேஜில் இருக்குங்க சார்.
மிஷினில் லைட் எரியுதா பாருங்க.
ஆ லைட் எரியுதுங்க சார். இப்போ வேலிடேட் கிளிக் பண்ண உடனே
ரைட் ஹேண்ட் கட்ட விரல வைங்க.
ரைட் ஹேண்ட். ஓகேங்க சார்.
ஃபிங்கரை நல்லா மட்டமாக வைக்கணுங்க. ஒரு சைடு சாய்ச்சி வச்சிங்கனாலும் எடுத்துக்காது, பேக் சைடு தூக்கி வச்சிங்கன்னா எடுத்துக்காது, ஃப்ரண்ட் சைடு தூக்கி வச்சிங்கன்னா எடுத்துக்காது.
ஓகேங்க. ஆ
ஒரே மட்டமாக இருக்கும். இப்போ என்ன சொல்லுது?
ஆ பண்ணிட்டேங்க சார். இப்போ வந்துட்டு அது காமிக்கலைங்க சார்.
சரி, அதான் இப்போ என்ன காட்டுது?
சார் இப்போ வந்துட்டு AEPSன்னு சொல்லி காமிச்சிச்சுங்க சார். ஆதார் என்ரலபிள் பேமெண்ட்டு சிஸ்டம்னு சொல்லி காமிக்குதுங்க. வித்ட்ராவல் சொல்லி காமிக்குதுங்க சார்.
AEPS விட்ராவல்னு காட்டுதா?
வித்ட்ராவல் மட்டும் காமிக்குதுங்க சார். மேலே வந்துட்டு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சார்.
ம்,
கீழே வந்துட்டு கேஸ் வித்ட்ராவல் சொல்லி காமிக்குதுங்க சார். பேலன்ஸ் மினி ஸ்டேட்மெண்ட் சொல்லி காமிக்குதுங்க சார்.
ஓகே ஓகே. நீங்கள் இப்போ பணம் தான் எடுக்கணும் இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
சரி, டெய்லியுமே ஒரு முறை வேலிடேட் பண்ணணும் நீங்கள் உங்கள் ஃபிங்கரை வச்சு. காலையில் ஒரே ஒரு முறை மட்டும்.
ஓகேங்க சார்.
இதை நான் மைண்டில் வச்சுக்கோங்க. வேலிடேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் கஸ்டமருக்கு ரெகுலராக எடுக்கலாம். இப்போ வந்து AEPS withdrawal கொடுங்க.
இப்போ ஏபி அதில் இப்போ அது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கீழே காமிக்குது, அதில் காசு கொடுக்கணுமாங்க சார்?
விட்ராவல் கொடுங்க, AEPS withdrawal கொடுங்க.
AEPS withdrawal கொடுத்துட்டேங்க சார். இப்போ வந்து செலக்ட் டெபிட் பேங்குன்னு சொல்லி மேலே காமிக்குதுங்க சார்.
என்ன காட்டுது?
Select debit bank.
அதான் இப்போ யார் கஸ்டமர் உங்ககிட்ட இருக்காங்களா இப்போ?
இப்போ இல்லைங்க சார். இப்போ என்னோடதில் வச்சு இப்போ அவங்க வந்துட்டு நான் ஈவினிங் வாங்கன்னு சொல்லிட்டேங்க சார். இப்போ ஒரு பாட்டி மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி,
அதான் இப்போ நான் என்னோடய ஆதார் கார்டை வச்சு பண்ணலாமான்னு கேட்குறேங்க சார்.
செக் பண்ணுவோமா? Right, okay. எந்த பேங்க்ல இருந்து பணம் எடுக்க போறீங்க அந்த பேங்கை செலக்ட் பண்ணுங்க. ரைட் சைடில் பாருங்க, ஒரு செலக்ட் அம்புக்குறி மாதிரி இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க பேங்கை டைப் பண்ணுங்க. அதில்
ஓகேங்க சார். இந்த பேங்க் டைப் பண்ணாலும் ஓகே தானேங்க சார்?
டைப் பண்ணுங்க, அதுவே லிஸ்ட் வரும்.
ஓகேங்க சார்.
இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்கு, எந்த பேங்கோ அந்த பேங்க் செலக்ட் பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க சார். இந்த இது இந்தியன் பேங்க் சார்.
ம்.
இதில் வந்துட்டு அதை கிளிக் பண்ண டைப் பண்ண முடியலைங்க சார். அவங்க இது தான் கேட்குறாங்க.
என்ன கேட்குறீங்க? அதில் லிஸ்ட்டு வரும் மேடம், நீங்கள் டைப்லாம் கூட பண்ண தேவையில்ல, அதுலேயே வரும் பாருங்க.
ஆ எஸ் சார், லிஸ்ட்டில் அதாங்க சார், லிஸ்ட்டில் தாங்க சார் பார்த்துட்ருக்கேன்.
இந்தியன் பேங்க் ஐக்கு வாங்க,
Indian Overseas Bank sir.
அதில் இருக்கும் பாருங்க, ஐஓபி பேங்க்னு இருக்கும் ஷார்ட்டாக, இல்லைனா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்னு இருக்கும்.
IOB bank, Indian bank தாங்க சார் இருக்குது. ஐஓபி அதுக்கு கீழே இன்னும் போகணுமாங்க சார்?
ஆமாம், ஐ முடிகிற வரைக்கும் பாருங்க, ஐ லிஸ்ட்லேயே இருக்கும் பாருங்க.
ஐ லிஸ்ட்டில் இது ரெண்டு
நீங்கள் ஐஓபி தான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இல்லைனா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கே இருக்கான்னு பாருங்க. அப்படியே தள்ளுங்க மேலே
இன்னும் மேலே. ஓகேங்க சார்.
படிங்க, அதில் இருக்கிற பேங்கெல்லாம் அப்படியே படிச்சுட்டே வாங்க, ஐயில் இருக்கிற பேங்கெல்லாம்.
ஐயில் இருக்க பேங்க் வேணாங்க சார்.
ம்
சார் இந்தியன் பேங்குங்க சார்.
ம்
ICICI bank sir.
ம்
இண்டஸ்இண்ட் பேங்குன்னு இருக்குங்க சார்.
இண்டஸ்இண்ட் பேங்க் அது இல்லை. அடுத்து
IDBI bank sir.
இதுவும் இல்லை, ஐடிபி பேங்க்.
அதுக்கப்புறம் வந்துட்டு எஸ் பேங்க் இந்த மாதிரி காமிக்குதுங்க சார்.
அப்படி இல்லைன்னா அப்போ அவங்க பாட்டி வந்திருக்காங்களா, அவங்க என்ன பேங்க்னு கேளுங்க.
அவங்களும் ஐஓபி பேங்க் தாங்க சார்.
அவங்களும் ஐஓபி பேங்க் தானா? சரி, நீங்கள் அப்படி
ஆமாங்க சார். இங்கே மேக்ஸிமம் சார்
பேக் வாங்க, பேக் வாங்க.
பேக் வரணுமாங்க சார்? ஆ வந்துட்டேங்க சார்.
எஃப்ஏஐபிஎஸ்னு மேலே இருந்துச்சு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிப்போங்க. இப்படி தான் பணம் எடுக்கிறது, ஓகேங்களா? இதில் விட்ராவல் செலக்ட் பண்ணிட்டு அமௌண்ட் போட்டுட்டு அவங்க ஃபிங்கர் வச்சாங்கன்னா நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ இதில் வந்துட்டு மந்த்ரா டிவைஸ், இதில் வந்துட்டு மந்த்ரா டிவைஸ் தான் செலக்ட் பண்ணணுமாங்க சார்?
வேலெட்டுக்கு பணம் முன்ன என்ன பண்ணீங்களோ அதே தான்.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு சாய்ஸ்க்காக பேங்க் இருக்கு, ஃபினோ பேங்கு, ஐ
ஓகேங்க சார்.
கீழே 3 பேங்க் சர்வர் இருக்கு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். அதனால தான் 3 பேங்க் இது சர்வே இருக்காங்க சார்.
எது வேணாலும் நீங்கள் சூஸ்.
ஓகேங்க சார். இப்போ வந்துட்டு எஃப்ல வந்துட்டு ஏஇபிஎஸ்க்கு போயிட்டேங்க சார். இப்போ கேஷ் வித்ட்ராவல் கொடுக்கணுமாங்க சார்?
விட்ராவல் கேஷ் விட்ராவல் இருக்கா?
ஸ்கேன் பண்ணிட்டேங்க சார். ஆ இருக்குங்க சார். இப்போ நான் டிசைன் இது பண்ணிட்டேங்க சார். டிவைஸ் சார் கீழே வந்துட்டுங்க சார், அதே மாதிரி தாங்க சார் காமிக்குது ஃபஸ்ட்டில் இருந்து.
என்ன காட்டுது?
இப்போ நான் சொன்னேன்லைங்க சார், செலக்ட் பேங்குன்னு.
செலக்ட் பண்ணுங்க. இதில் பேங்க் இருக்கா? அந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கை செலக்ட் பண்ணுங்க. இப்போ என்ன சொல்லுதுங்க?
ஆ இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க சார். டிக் காமிக்குதுங்க சார்.
டிக் காட்டுதுங்களா? அவ்வளோதான். இப்போ இதை ஃபினிஷ் கொடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து பாருங்க, பேலன்ஸ் காட்டுதான்னு பாருங்க.
ஃபினிஷ் கொடுத்துட்டு காமிக்கணும் பார்க்கணுமாங்க சார்?
கொடுத்துட்டு வாங்க.
ஓகேங்க சார்.
வந்து பேலன்ஸ் காட்டுதான்னு பாருங்க.
இந்தா வந்துட்டேங்க சார். வேலெட் ரிடம்க்கு போகணுமாங்க சார்?
வேலட் ரீடியமுக்கு போக தேவையில்லை, நீங்கள் மேலேயே பாருங்க, பேலன்ஸ் இருக்கும் பாருங்க.
ஆ, காமிக்குதுங்க சார்.
எவ்வளோ ஏற்கனவே இருந்துச்சு?
ஏற்கனவே வந்துட்டு 98 ரூபா 82 பைசா இருக்குங்க சார். இப்போ 598 ரூபா 82 பைசா இருக்குங்க சார்.
500 ரூபா கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ உள்ள வந்த அமௌண்ட் வந்து நம்மளுடைய அமௌண்ட்டு, சரிங்களா?
ஆமாங்க சார்.
நீங்கள் தான் கஸ்டமர் அப்படின்னா என்ன பண்ணணும், உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருணும்.
ஓகேங்க சார்.
கஸ்டமராக இருந்தால் இப்போ நீங்கள் உள்ளே வந்த அமௌண்ட்டு எப்படி அக்கௌண்ட் டு பேங்க்குன்னு இருக்குங்களா உங்களுக்கு?
அக்கௌண்ட்டு இதில் வந்துட்டு மேலே வந்துட்டுங்க சார் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்து என்னோடது காமிக்குதுங்க சார். கீழே வந்துட்டு அக்கௌண்ட்டு வெரிஃபைடு சொல்லி காமிக்குதுங்க சார்.
ஆமாம்
இந்தாண்ட வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர்
ஆமாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, ட்ரான்ஸ்ஃபர் கொடுங்க.
ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தா அமௌண்ட்டு காமிக்குதுங்க சார்.
அமௌண்ட்டு ஆமாம், இந்த இடத்துல நீங்கள் அமௌண்ட் எவ்வளவோ அதை போட்டு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்கன்னா வேலெட்லேருந்து உங்கள் பேங்க்கு போயிடும்.
மேலே அமௌண்ட்டு.
ஓகேவா?
ஓகேங்க சார். அப்போ கீழே வந்துட்டு செலக்ட் மோடுன்னு சொல்லி காமிக்குது. அதில் என்னங்க சார் பண்ணணும்?
செலக்ட் மோடுன்னா ட்ரான்ஸ்ஃபர் தான். எங்கள் செலக்ட் மோடில் என்ன இருக்குது படிங்க.
IMPSன்னு சொல்லி காமிக்குதுங்க சார்.
ஐஎம்பிஎஸ்ஸா நெப்டான்னு கேட்குது. ஐஎம்பிஎஸ்னா உடனே போவோம், நெப்ட்டுன்னா ஒரு கால் மணி நேரம் ஆகும், லேட் ஆகி போகும்.
ஓகேங்க சார்.
இது வேற ஒன்றும் இல்லை, நெப்ட்டுங்கிறது பழைய ஓல்டு மாடலு, ஐஎம்பிஎஸ்ங்கிறது இன்ஸ்டண்ட்டாக போகிறது. இன்ஸ்டண்ட்டாக அடுத்த செகண்டே, இப்போ எப்படி ஜிபே போட்டோம்னா நம்ம போகுது இல்லை,
ஓ, ஆமாங்க சார்.
அடுத்த செகண்டே இன்ஸ்டண்ட்டாக ஸ்பீடாக போகும். அதுதான் ஐஎம்பிஎஸ். இந்த மோடு செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் போட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
ஓகேங்க
இப்போ எக்ஸாம்பிளுக்கு காலையில் ஒரு 10,000 ரூபா கையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா,
ஓகேங்க சார். ஆ
இப்போ ஒரு ராமசாமி வர்றாருன்னா அவர் 10,000 ரூபா ரேகை வச்சு அவர் எடுத்துக்கிறாருன்னா கையில் இருக்கிறத கொடுத்துருவீங்க.
எஸ் சார். ஆ
திரும்ப பணம் வேணும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி வேலட் ரீடிங்கில் போயிட்டு அக்கௌண்ட்டை மூவ் பண்ணிக்கிட்டு திரும்ப யாரையாவது உங்களுக்கு இப்போ அங்கே அக்கௌண்ட்டு ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள்.
ஆமாங்க. எஸ் சார்.
இல்லை நீங்கள் உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியும், பக்கத்தில் ஏடிஎம் இருக்குன்னா நீங்களே கூட போய் எடுத்துகிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஓகேங்க.